The cat sat on தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்பு வழங்க வலியுறுத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் திருச்சியில் கண்டன போராட்டம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆசிரியர் டிஇ தேர்வில் தேர்ச்சி பெற்ற நல சங்கத்தின் சார்பில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாநில தலைவர் ஒருங்கிணைப்பாளர் இளங்கோவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் நிர்வாகிகள் வடிவேல் சுந்தர் சண்முகம் பிரியா ஹரிஹர சுதன் ஸ்ரீதர் உட்பட மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் ஆர்ப்பாட்டத்தில் ஆசிரியர் நியமங்களில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்று ஆண்டுகள் கடந்தும் நாற்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு இதுவரை பணி வழங்கவில்லை அவர்களுடைய பணி வழங்க வேண்டும் அரசாணை நூற்றி நாற்பத்தி ஒன்பது முற்றிலும் நீக்கிட வேண்டும் திமுக தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்ட நூற்றி எழுபத்தி ஏழு அரசாணை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன போராட்டம் நடைபெற்றது ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தெரிவில் தேர்ச்சி பெற்று ஏறக்குறைய பதினோரு ஆண்டுகளாக நாற்பதாயிரம் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பதினோரு ஆண்டுகளாக வாழ்வாதாரம் இழந்து தவித்து வருகிறோம் எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி இதுவரை அறுபதுக்கும் மேற்பட்ட போராட்டங்களை எடுத்தும் எங்களுக்கு தீர்வு எட்டப்படவில்லை இந்த சூழ்நிலையில் கடந்த வாரம் சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிவிரசர்கள் மகாதேவன் அவர்கள் அமர்வு வந்து நீதிமன்றத்தை நாடிய பணம் படைத்த தங்களுடைய உரிமைக்காக எந்த வகையிலும் போராடாத ஒரு நானூற்றி பத்து பேருக்கு மட்டும் பணி என்று ஒரு அசாதாரண தீர்ப்பை வழங்கியிருக்கிறது இந்த தீர்ப்பு எங்களுக்கு பேரிடியாக இருக்கிறது இந்த தீர்ப்பு வந்த மறுநாள் எங்கள் ஆசிரியர் ஒருவர் மனமுடைந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் யாராவது தூக்கு தற்கொலை பண்ணாங்க அப்படின்னு கேட்டால் தற்கொலைக்கு காரணமானவங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் ஒரு நீதிமன்ற தீர்ப்பே ஒரு தற்கொலைக்கு காரணமாக அமைந்திருக்கிறது நாங்கள் நீதிமன்றத்தை தீர்ப்பு குறித்து நாங்கள் விமர்சனம் பண்ணலை நீதிபதிகள் குறித்து நாங்கள் விமர்சனம் பண்ணலை ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுங்க நீதி தேவதின் கண்கள் தான் கட்டப்பட்டிருக்கே தவிர நீதிபதியின் கண்களுமாக கட்டப்பட்டிருக்கிறது நாற்பது ஆறு இருக்கும் இருக்கும்பொழுது நானூற்றி பத்து பேருக்கு மட்டும் பணி என்று ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குன்னா அது தீர்ப்பினுடைய அர்த்தம் என்னன்னா அந்த நானூற்றி பத்து பேருக்கு முன்மொழிந்து ஒரு தூக்கு தண்டனையை ஒரு தேர்ச்சி பெற்ற ஆசிரியரின் தூக்கு தண்டனையை அந்த தீர்ப்பு வழிமொழிந்திருக்கிறது சார் டீச்சர் ட்ரைனிங்கு பிஎட்டு எம்ஏ டெட்டு சிலட்டு நெட்டுன்னு வாயக்கட்டி வைத்த கட்டி படித்த எங்களை முப்பது லட்சம் கூட ஆசிரியர் வேலை வாங்கித்தாரேன்னு முப்பது லட்சம் கூட ஆசிரியர் வேலை வாங்கித்தாரே என்ன புரோக்கர் வயித்தில் அடிக்கிறான் முப்பதாயிரம் கூட ஆசிரியர் வேலை வாங்கித்தார்னு போலி வழக்கறிஞர் எங்களை வாயில் அடிக்கிறான் வாயிலையும் வயித்திலையும் அடித்த இந்த அரசு இப்போ நீதிமன்றம் எங்கள் தலையில் அடிக்கிறது இப்படி ஒரு அசாதாரண சூழ்நிலை இருக்கும்பொழுது மாண்புமிகு தமிழக முதல்வர் உடனடியாக தனி கவனம் செலுத்தி ஏற்கனவே தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மீண்டும் ஒரு தேர்வு அப்படின்ற அரசாணை நூற்றி நாற்பத்தொம்பதை முற்றிலுமாக ரத்து செய்து விட்டு புதிய அரசாணை ஒன்றை போட்டு எங்களுக்கு பணி பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும் இதில் ஒரு கட்டமாக எங்கள் சங்க நிர்வாகிகளை அழைத்து மண்மிகு தமிழக முதல்வர்கள் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு எட்டப்பட வேண்டும் அப்படின்றதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது இளங்கோவன் மாநில ஒருங்கிணைப்பாளர் மதுரை